ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படத்தோடைய அப்டேட் தான். ஸோ தக் லைஃப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 63 கோடி ரூபாய்க்கு வந்து இந்த படம் வந்து ஓவர்சீஸில் பிஸ்னஸ் ஆகிருக்கு. அதுக்கடுத்து நீங்கள் லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. அது பீஸ்ட் வந்து சொல்கிறாங்க. ஸோ பீஸ்ட் வந்து 32 33 கோடி அப்படின்றாங்க. அடுத்து நம்ம லியோ தான் அதுக்கடுத்து தக் லைஃப்க்கு அடுத்து இருக்குது ஒட்டி அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுக்கடுத்து அப்படியே டிராஸ்டிக்காக கீழே வரைக்கும் போகுதுங்க. அதுதான் விஜய் அவர்களுக்கும் கமல் சார் அவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இவர் ஒரு ரெக்கார்டு வைக்கிறார் அப்படின்னா அடுத்து வந்து லியோவில் எடுக்கிறாரு. ஸோ விக்ரம் தான் 40 கோடி, அடுத்து லியோ வந்து 60, இப்போ இவர் 63 கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம சூப்பர் ஒன் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு கீழே தான் வந்து ஓவர்சீஸ் ரைட்டே வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ ஜெயிலர் படத்துக்கு தான் அவருக்கு அதிகமாக வந்து போயிருக்கு, கிட்டத்தட்ட 38 கோடி ரூபாய்க்கு போயிருக்கு. அதுக்கடுத்து வேறு எந்த படமும் இல்லை. So literally Kamal sir and Vijay is ruling the Tamil cinema அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். ஸோ தக் லைஃப்க்கு அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மணிரத்னம் அவர்களுடைய ஒரு இன்வால்மெண்ட்டு சும்மா கிடையாதுங்க, வேறு லெவலில் இன்வால்மெண்ட் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. அதாவது இந்தியன் 2 படம்லாம் இப்போ தூங்கிட்டு இருக்கு, ஒரு ஆக்டிவாக இல்லை. சங்கர் சார் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா உடனே உடனே எல்லா விஷயமும் வந்து பண்ணுறாரு. சிம்பு டக்கு டக்குன்னு கேஷ் பண்ணுறது. இப்போ ஒருத்தவங்க வந்து டக்குன்னு அமையலை அப்படின்னா அடுத்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு இன்னொருத்தவங்களை வந்து கொண்டு வர்றது. ஸோ விறுவிறுப்பாக வந்து பண்ணுறது, ப்ளஸ் அப்டேட்ஸாக வந்து பேக் டு பேக் கொடுத்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறது இந்த படத்தை வேறு லெவலுக்கு வந்து கொண்டு போக போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் 2 முன்னாடியே வந்து தக்லை வர்றதுக்கான வாய்ப்பும் வந்து அதிகமாக இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து எஃபர்ட் வந்து போட்டுருக்கார் மணிரத்னம். ஸோ அவருக்கு ஸ்பெஷலாக நம்ம உங்களான் கமலஹாசன் சேனல்லேருந்து ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருவோம். ஏன்னா அவ்வளோ தூரம் ஒரு ஆக்டிவாக ஒரு விஷயம் வந்து பண்ணிகிட்டு இருக்கார் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது, உணரவும் முடியுது. ஓகேங்களா? அடுத்து இந்த மாபு குச்சி, மாபு குச்சியா என்னங்க சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? அது சுசித்ராங்க. சுசித்ரா பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் சீசன் 4ல் உள்ளே போனாங்க. உள்ளே போயிட்டு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அவதூறு பண்ணாங்க. அங்கேயும் வந்துட்டு கமல் சாரை பற்றி தப்பாக பேசினாங்க. வெளியே வந்தும் அவர் வந்து ஒரு டிரான்ஸ்ஜெண்டரு, மாயாக்கு அதுக்கும் கனெக்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் கேவலப்பட்டு பேசினாங்க. சரிங்களா? அதாவது ஒரு ஃபன்னுக்கு பேசினா பரவாயில்ல, ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு ட்ரோல் போயிட்டு இருந்துச்சு. கமல் சாருக்கும் மாயாக்கும் ஒரு லவ் போர்ஷன் மாதிரி போயிட்டு இருந்துச்சு. நம்மளும் வந்து கலாய்ச்சிருந்தோம், அது வேறு விஷயம். ஆனால் அப்படி பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, அதை விட்டுட்டு கேவலமாக வந்து இவங்க விஸ்வரூபம் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து டிரான்ஸ்ஜெண்டராக இருந்தார், அவர் வந்து அப்படி நடிச்சிருக்காரு. ஸோ மாயாவுக்கு கனெக்ஷன் ஒரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து LGBTQ அப்படின்ற மாதிரி தவறான விமர்சனம் வந்து பண்ணாங்க. அடுத்து இப்போ என்னமோ போகிற போக்கில் அடிச்சு விட்ற மாதிரி கமலஹாசன் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொக்கைன் பார்ட்டியில் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து போகிற போக்கில் வந்து அடிச்சு விடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி வந்து அடிச்சு விட்டுருக்காங்க. அதற்கு சரியான ஒரு பதிலடி சுசித்ரா அவர்களுக்கு வெளுத்து வாங்கிட்டாங்க கமல் சார் ரசிகர்கள்.
இன்னும் சொல்ல போனால் நீ என்ன விளக்கு பிடிச்சி பார்த்தியா, நீ என்ன இன்னொரு பயில்வானா அப்படின்ற மாதிரிலாம் போட்டு வெளுத்து எடுத்துட்டாங்க. ஒன்று ஆதாரம் இருந்தால் ஆதாரத்தை போடு, சும்மா ஒரு ஃபோட்டோ ஆதாரத்தை மட்டும் வச்சுட்டு பார்ட்டியில் வந்து ஜாஃபர் சதிக் போனார் அப்படின்ற மாதிரி அவன் எப்பேற்பட்ட பார்ட்டிக்கும் போவான், என்னாலும் பண்ணுவான். அதற்காக கமல் சார் வந்து அதை பண்ணிகிட்டு இருப்பாரா அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சும்மா உட்காந்துட்டு ஒரு அக்யூஷன் வைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா போகிற போக்கெல்லாம் அடிச்சு விடக்கூடாது. ஒன்று ஆதாரம் இருந்தால் போடு, இல்லாட்டி வந்து இப்படி உட்காந்துட்டு இருக்காத, நீலாம் ஒரு செம பைத்தியம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து முத்திரை குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் மனநிலை சரியில்லை அவங்களுக்கு. ஏதோ ஒன்று பேசணும் அப்படின்றதுக்காக கமல் சாரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கோர்த்து விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். பட் ரொம்ப கேவலமாக இருக்குது. அதாவது அவங்க என்னென்னா, மொதல் ஃபேக்ட் நான் இருந்தால் பேசுவேன், ஃபேக்டை பற்றி பேசுவேன் அப்படின்ற மாதிரி பேசினவங்க மொதல் உங்களுக்கு கிளியராக ஃபேக்ட் இருக்கா, அது எங்கே நடந்துச்சு, சும்மா பார்ட்டியில் நடந்துச்சுன்னா எப்போ நடந்துச்சு, நீங்கள் போனீங்களா, என்ன டீட்டெயில் அப்படிங்கிறத ஒட்டுமொத்தமாக சொல்ல முடியாது. ஏன்னா பண்ணுறதெல்லாம் வந்து திருட்டுத்தனம் அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சார் வந்து கார்த்திக், தனுஷ் இந்த மாதிரிலாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி சில விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. அவங்களுக்காக சில ரிஸ்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து எடுக்கிறார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதாவது ரிஸ்க்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா சம்மந்தப்பட்டதுக்கு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் எடுத்து அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. சரியா? கமல் சாரும் வந்து அவங்களுக்கு உதவிட்டு இருக்காங்க. ஸோ அதை வச்சுட்டு இவங்க வந்து அதை லிங்க் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தவறுதலாக இருக்குது. ஸோ அதை ஏன் அவங்க பண்ணாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ எல்லாமே இதை வந்து நிறைய பேர் வந்து எடுத்து வச்சுட்டு பார்த்தியா கமல்ஹாசன் பார்ட்டியிலேருந்து இது கிடைக்குதான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கலாய்ச்சிட்டு இருக்கானுங்க. டேய், அவ சொல்கிறா அப்படின்றதுக்காக ஒரு பைத்தியம் என்ன வேணாலும் சொல்லுண்டா, சரியா? அதை எல்லாத்தையும் நம்பிட்டு இருந்தா நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு புரிதல். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த இஷ்யூவில் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து இந்தியன் 2க்கு கமல் சார் ரசிகர்கள் சங்கர் சார் மேலே பயங்கர கோபமாக இருக்காங்கங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நீ என்ன கவர்மெண்ட் ஜாப்லேருந்து ரிட்டையர் பண்ண போகிற, டேரக்ட் ரிட்டையர்மெண்ட்டு என்ன இப்படி ஸ்லோவாக இருக்க, எல்லாம் எப்படி படம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி கமல் சார் ரசிகர்களே கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா? அது மட்டும் இல்லாமல் சுபாஷ் சந்திர போஸை விஎஃப்எக்ஸில் கொண்டு வர போகிறாராம். சங்கர் சார் வந்து பேசியிருக்காரு ஏதோ ஒரு க்ளோஸான ஒரு நெட்ஒர்க்கில், அதுக்காக டிலே ஆகுதுன்னு இருக்காரு. டேய் என்னங்கடா நீங்கள் ஏற்கனவே இந்தியன்லேயே வந்தாரப்பா சுபாஷ் சந்திர போஸ், அதுக்கு நீ வேறு யாராவது கூட அதே கெட்டப்பில் வந்து மார்க் பண்ணி போட்டிருக்கலாம், அதை உட்காந்து சிஜி பண்ணிட்டு என்னடா இது அப்படின்ற மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ காய்ஸ், என்னதான் இருந்தாலும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ ரிலீஸ் டேட் நம்ம வந்து ப்ராமிஸ் பண்ணி எதுவும் சொல்ல போகிறதில்லை. இப்போதைக்கு ஜூலை 17ன்னு சொல்கிறாங்க. பட் அதுக்கும் வந்து நம்ம அஃபிஷியலாக வந்தால் தான் நம்ப முடியும். அது வரைக்கும் நம்ம நம்ப முடியாது அப்படிங்கிறதையும் நான் வந்து ஆணித்தரமாக நீங்கள் வந்து சொல்லிக்கிறேன். அடுத்து இந்த 35 வருடம் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் 3 படங்கள் அப்படிங்கிறது இப்போ தான் வரப்போகுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அதுக்கு முன்னாடி 2015 வந்திருக்குங்க. சரியா? அப்படின்னு பார்த்தா 15னா என்ன, ஒரு 10 வருஷம் கூட ஆகலை இன்னும். என்னென்ன படம்னா தூங்காவனம், பாபநாசம், அப்புறம் இன்னொரு ஏதோ படம் சொன்னாங்க. ஸோ 3 படம் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு அப்படிங்கிறது தான் வந்து அப்டேட்டு. சரிங்களா? உத்தம வில்லன். சரிங்களா? ஸோ 2015லேயும் 3 படம் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம அந்த தகவல் தப்பாக சொல்லியிருந்தோம். ஸோ அதற்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ 35 வருடம் அப்படிங்கிறது கிடையாது. அது நான் ஒரு ஆர்டிக்கல் பார்த்துட்டு அப்படின்னு நான் பேசிட்டேன். So that is very very wrong அப்படிங்கிறது. அடுத்து கல்கி படத்தோடைய ப்ரொமோஷன்ஸுக்கு கமல் சார் 3 நாட்கள் வந்து கொடுத்துருக்காராம். அதுலேயும் தீபிகா படுகோனும் வந்து வராங்கன்னு சொன்னோன்னே ஷாக் ஆகிட்டாங்களா எல்லாருமே டீமே. கமல் சார் வந்து ஸ்பெஷலாக என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆமாங்க அப்படின்னு சொன்னோடனே ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க எப்படி வருவாங்க அப்படின்னோடனே அதெல்லாம் வருவாங்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இண்டஸ்ட்ரியாக அரண்டு போயிருச்சாங்க. கமல் சார் வந்து கூடுதலாக வந்து பாராட்டியிருக்காரு இந்த மாதிரி தீபிகா படுகோனை. ஸோ கூடிய விரைவில் அதற்கான டேட் வந்து தெரியும். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன்ஸ் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. பிரபாஸ், அமிதாப் பச்சன் வந்து நார்த் சைடில் வந்து பிளான் பண்ணுறாங்களாம். இந்த சைடில் வந்து தீபிகாவும் கமல் சாரும் வந்து போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டு. சரியா, ப்ரொமோஷன்ஸ்க்கு. அடுத்து கம்பேக் காங்கிரஸ் அப்படின்ற மாதிரி கம்பேக் இந்தியன் பாட்டை வந்து போட்டு வச்சு வேறு மாதிரி வந்து ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க காங்கிரஸோடைய இது. ஸோ கமல் சார் ஏற்கனவே இந்தியா அலையன்ஸ் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த ஒரு பாட்டு அப்படியே பயங்கரமாக அந்த ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து விஜய் சேதுபதியும் சிவகார்த்திகேயனும் வந்து பட்டிங் ஆக்டர்ஸ் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க ரெண்டு பேருமே ஒரு போஸ்ட் வந்து போட்டு பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா, கமல் சார் வந்து அன்பேஷம் படத்தை சொல்லுவாங்க தெரியுமா, அடுத்த வினாடி உங்களுக்கு வந்து நிறைய ஆச்சரியங்கள் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஸோ அதை வந்து நான் வந்து அன்பேஸ்வரத்தில் பார்த்துட்டு நான் நம்பிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அது ரெண்டு பேர் இப்போ வளர்ந்து வரும் நடிகர்கள் அப்படிங்கிறதுனால எத்தனை பேர் இருந்தாலும் சரி, சினிமாக்கான ஒரு அடையாளமே வந்து பார்த்திங்கன்னா அது கமல் சார் தான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து இன்றைக்கி 100வது நூற்றாண்டு விழா. சரி, நூற்றாண்டு விழா யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா டி ராமானுஜம் அப்படின்னு சொல்லிட்டு திரையுலகத்தினுடைய தந்தை. ஸோ வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசியிருக்காரு. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது கெட்டப்பு. 70 வயசில் அவருடைய அந்த தொப்பி போட்டு பார்க்குறதுக்கு அந்த ஆர்ம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்னடா 70 வயசு மாதிரியா இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு ஃபிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. So that is good. அடுத்து KS Ravikumar அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை வாழ்த்தி ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காரு. அதாவது அவர் இப்போ எடுக்கக்கூடிய ஹிட் லிஸ்ட் அப்படின்ற படம் ஆக்சுவலாக வந்து ரெண்டு படம் தான் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்காரு. கூகுள் குட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் தெனாலி. சரிங்களா? ஸோ ரெண்டுமே ஓரளவுக்கு தெனாலி செம ஹிட்டு, கூகுள் குட்டப்பா அந்தளவுக்கு போட்ட காசு மட்டும் வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து விக்ரமன் அவர்களுடைய மகனை வைத்து எடுக்கிறாரு. ஸோ அதற்கு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு நல்லா இருக்கு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காப்புல. அதுக்கு வந்து வாழ்த்து தெரிவித்து KS Ravikumar சாரும் வந்து பார்த்தீங்கன்னா நன்றி தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ மற்ற வேறு எந்த அப்டேட்ஸும் இல்லை. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.